இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்க சத்தியம் எத்திசையும் எட்டுது. அவர் சத்தியம் எட்டு திசை எட்டுது. கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்க சத்தியம் எட்டு திசை எட்டுது. அவர் சத்தியம் எத்திசையும் எட்டுது. தேவாலயத்திலே சம்பூரணத்தினால் திருப்தியடைந்திடுவோமே. பேரின்ப நதியில் நாம் அள்ளிப் பருகி தாகத்தையே தீர்த்து கொள்வோமே. தேவாலயத்திலே சம்பூரணத்தினால் திருப்தியடைந்திடுவோமே. பேரின்ப நதியில் நாம் அள்ளிப் பருகி தாகத்தையே தீர்த்து கொள்வோமே. கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்க சத்தியம் எத்திசையும் எட்டுது. அவர் சத்தியம் எட்டு திசை எட்டுது.
வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்போம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாவோம். சத்தியத்தையும் தேவ கிருபையையும் எத்திசையும் பறைசாற்றுவோம். வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்போம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாவோம். சத்தியத்தையும் தேவ கிருபையையும் எத்திசையும் பறைசாற்றுவோம். கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்க சத்தியம் எத்திசையும் எட்டுது. அவர் சத்தியம் எட்டு திசை எட்டுது. கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்க சத்தியம் எட்டு திசை எட்டுது. அவர் சத்தியம் எத்திசையும் எட்டுது.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இன்னிசையில் நற்செய்தி என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். நல்ல ஒரு பாடல், கர்த்தரின் கிருபை வானங்களில் விளங்கும் என்று சொல்லி மிக அழகாக நம்மை விட்டு கடந்து சென்ற ரெவரண்ட் எசேக்கியேல் ஜார்ஜ் அவருடைய பாடலை அருமை சிறுமி அழகாக பாடி ஆடினாள். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, இந்த ஜனத்தை இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களில் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி அழகாக ஏசாயா ஆண்டவராக இயேசு பிறப்பதற்கு அறுநூற்று முப்பது ஆண்டுகள் முன்பாக சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு நிறைவேறுகின்றது. அழகான நடனம் பாடலோடு கூட இந்த சிறுமி ஆண்டவரை துதித்து பாடினாள். பாருங்கள், கர்த்தரின் கிருபை. சங்கீதம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் என்று சொல்லுகின்றார். உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் என்று சொல்லுகின்றார். அதே சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழுவேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நம்முடைய பாடுகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். நாம் சில நேரங்களிலே நாம் முறுமுறுக்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு நம்மை பார்க்கவே இல்லையே என்று சொல்லி. ஆனால் மிக அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகின்றார், மிக அழகாக சொல்லுகின்றார்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய உபத்திரவங்களை அவர் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். அதே சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லுகின்றார். மிக அழகாக சொல்லுகின்றார். வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், அதே பாருங்கள், இன்னும் சற்று அதிகமாக ஆழமாக ஆண்டவருடைய கிருபை வானங்களில் விளங்க என்று சொல்லி அழகாக சிறுமி பாடினார்கள். சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, கர்த்தாவே உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது, உமது சத்திய மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது என்று சொல்லுகின்றார்கள். பாருங்கள், உமது கிருபை வான பரியந்தம் எட்டுகிறது என்று சொல்லி அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். அதே சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே, உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. கிருபையும் சத்தியமும் அப்பா வான பரியந்தம் எட்டுகிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார். அதே பாருங்க, பேரின்ப நதி ஆண்டவருடைய சமூகத்திலே மோட்சத்திலே பேரின்ப நதி ஓடும் என்று சொல்லுகிறார். ஜீவ ஊற்று உம்மிடத்திலே இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்கின்றார். ஆத்தும தாகம், அநேக தாகங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டு. எல்லா தாகங்களையும் அவர் தீர்க்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார். பாருங்கள், வெளிச்சத்திலே வெளிச்சம். சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே, ஜீவ ஊற்று உம்மிடத்திலே இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லி சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வெளிச்சத்திலே நாம் வெளிச்சத்தை காண்கிறோம் என்று சொல்கின்றார். அதையே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள். நம்முடைய வாழ்க்கை பழைய வாழ்க்கை அந்தகாரமாய் இருந்தது என்று சொல்லி மிக அழகாக சொல்கின்றார். அதே பாருங்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கின்றோம். அதே பாருங்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். மிக அழகாக சொல்லுகின்றார். நாம் வெளிச்சத்தின் பிள்ளையா இருட்டின் பிள்ளையா என்பதை நாம் ஆராய்ந்து தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். அதை மிக அழகாக சொல்லுகின்றார். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். நம் ஆண்டவருடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதைத்தான் பவுல் அழகாக சொல்லுகின்றார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் ஆலயத்திற்கு செல்கின்றோம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, ஆண்டவரே, இன்றைய நாளிலே செய்தி கொடுக்கக்கூடிய தாசன் உம்மை மட்டும் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து ஊழியருக்காக ஜெபித்து ஆலயத்திற்கு செல்கின்றோமா? ஒருவேளை நாம் அப்படி இல்லாவிட்டால் இன்றையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். எந்த கூட்டத்திற்கு போனாலும் சரி, இன்றைக்கு அநேகம் பேர் தங்களுடைய மாம்சத்திலே நான் தான் நான் தான் என்று சொல்லி அவர்களைத்தான் முன்னிறுத்துகின்றார்கள். நான் வேடிக்கையாக என்னுடைய பாஷையிலே சொல்லுவேன், ஆண்டவராகிய இயேசு சமாரியா பட்டணத்துக்கு போகும் பொழுது கழுதை மீது அமர்ந்து செல்கின்றார். கீழே இலைகள் துணிமணிகளை எல்லாம் விரிக்கின்றார்கள். பாருங்கள், மிக அழகாக அந்த கழுதை அவித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். சீடர்கள் கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் மேல் ஏறி போகின்றார். ஆண்டவர் சுமக்கும் பொழுது அந்த கழுதைக்கு ஒரு மரியாதை, கீழே இலைகள் தலைகள் எல்லாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு இறங்கின உடனே அந்த கழுதையை சி போ கழுதை என்று விரட்டி விடுவார்கள். நீங்களும் நானும் ஆண்டவரை மாத்திரம் சுமந்து சென்றோம் என்றால் நமக்கு ஒரு மரியாதை உண்டு. ஆண்டவரை நாம் கீழே இறக்கிவிட்டால் நமக்கு அந்த கழுதைக்கு நிகழ்ந்ததை போலதான் நமக்கும். நம் ஆண்டவரை சுமக்கின்றோமா? இன்றைக்கே சிந்திப்போம், செயல்படுவோம். நீடிய பொறுமையாய் இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்டு ஆண்டவருடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷனரிகள் ஸ்வாட்ஸ் ராக்லண்ட் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை ஒளி ஒளி காட்சியாக மேடையில் இருபது பேரை கொண்டு குறைந்த செலவிலே ஊழியத்தை செய்கின்றோம். நீங்கள் சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவரை உயர்த்த எங்கள் அழைத்து இந்த ஊழியத்தை நிறைவேற்ற நாங்கள் விரும்புகின்றோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆசீர்வாதம் பெற்றோர் அநேகர், சுகமடைந்தோர் அநேகர். நல்ல ஒரு ஜெபத்திற்கு அப்புறம் அழைத்து நீங்கள் உங்களுக்கு ஜெபிக்க காத்திருக்கிறோம். மீண்டுமாய் இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.